ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு தற்போது வெளியான ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், ஆனால் முக்கியமான தகவல். இது வந்து ரொம்ப பேருக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டமான ஒரு தகவல் தான். இருந்தாலும் வந்து இந்த தகவலை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து இல்லம் தேடி கல்வி இப்போது டூ பாயிண்ட் ஒன் ரன் ஆக போகிறது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் கிடையாது, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான். அந்த ஒரு சில டிஸ்ட்ரிக்டோடைய எண்ணிக்கை வந்து பதினாலு. தமிழ்நாட்டில் மொத்தம் பதினாலு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இல்லம் தேடி கல்வி வந்து இப்போது தொடர்ந்து செயல்பட போகுது. அதில் வந்து ஒரு சில மாவட்டங்கள் தான் வந்து இடம்பெற்றிருக்கு, சில மாவட்டங்கள் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், கடலூர், நீலகிரி, திருவண்ணாமலை இந்த மாதிரியான மாவட்டங்கள் தான் வந்து ஐடிகே டூ பாயிண்ட் ஓ வந்து நடக்கும். அதுவும் ப்ரைமரிக்கு மட்டும்தான் வந்து நடக்கும், அப்பர் ப்ரைமரிக்கு வந்து இல்லை. அப்பர் ப்ரைமரி வாலண்டியர்ஸ் இருந்தாலுமே வந்து ப்ரைமரி வாலண்டியர்ஸ் இல்லாதப்ப அவங்க வந்து ப்ரைமரியில் தான் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ளேயும் பிளாக்ஸ் இருக்கும். எல்லா பிளாக்குமே வந்து ரன் ஆக போகிறதும் கிடையாது. அந்த செலக்டான பதினாலு டிஸ்ட்ரிக்ட்லையுமே குறிப்பிட்ட சில பிளாக்ஸ் மட்டும்தான் வந்து ரன் ஆகும். அதுலேயுமே வந்து ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு விழுப்புரம் அப்படின்னா மொத்தமாக வந்து ஒரு இரநூத்தி அறுபத்தி நாலு சென்டர்ஸ் மட்டும்தான் வந்து ரன் ஆக போகுது. இதே மாதிரி தான் மீதி இருக்கிற ப பதிமூணு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது இரநூறுலேருந்து முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சுக்குள்ளார தான் வந்து சென்டர்ஸ் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிஸ்ட் வந்து உங்களுக்கு லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வரும். எந்த லிஸ்ட் வந்து கிளியராக நீங்கள் பிடிஎஃப்பில் வந்து பார்த்துக்கலாம். அண்ட் அதே போல் ஒர்க் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் இந்த தன்னார்வலர்களுக்கு, செலக்ட் ஆன தன்னார்வலர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து மையத்தை வந்து நீங்கள் தொடங்கி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக உங்கள் கோஆர்டினேட்டர்ஸ் உங்ககிட்ட எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலாக மெசேஜாக வந்து ஷேர் பண்ணுவாங்க. அதனால் வந்து உங்கள் லோக்கல் குரூப் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. தன்னார்வலர்கள் உங்களுக்கு தெரிகிற தகவல்களை மற்ற தன்னார்வலர்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ இது வந்து கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து ப்ரைமரி நடக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம நினச்சிட்டு இருந்தோம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே கண்டிப்பாக வந்து ப்ரைமரி சென்டர்ஸ் ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கிடையாது. ஒன்லி ஃபோர்டீன் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு தான் இப்போதைக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து திட்டம் ஸ்டார்டிங் அப்போ வந்து ஒரு பதினாலு டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணாங்க. ஒரு ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் மட்டும் சூஸ் பண்ணி தான் வந்து இதை செயல்படுத்தினாங்க. மேபி அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மட்டும் கூட இப்போதைக்கு வந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ காத்திருந்து பார்ப்போம். இன்னும் மேலும் ஏதாவது தகவல் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு தகவல் வேறு ஏதாவது கிடைச்சாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த தகவலை ஷேர் பண்ண தன்னார்வலர்களுக்கு நன்றி. Thank you.